ம் எடு. ஆமாம், நல்லா இல்லை. அது ஓட்டுறீங்கன்னாக்கா கூட அடுத்தது போய்க்க. அடுத்தது வரியா? சரி சரி, போ. பேக் பிரேக் கிடையாது, பார்த்து
சீக்கிரம் ஓட்டுங்க. அதான் மொத்தம் 5 செட்டு பந்தயம் நாங்க நடத்திருக்கேன். ஒரு நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தா பந்தயம் சீக்கிரம் நடத்தி முடிக்க முடியும்.
போட்டு போட்டு.
நீங்களும் வீட்டுக்கு போன எல்லாரும் பார்த்துட்டு. ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் செவல்பட்டி கிராமத்தில் அமைந்து ஆழ்வாழ்ந்து கொண்டிருந்தார். சந்தன மாரியம்மன் விநாயகர் கோவில் மண்டல பூஜை மற்றும் கருப்பசாமி கோவில் வருடாந்திர பொங்கல் திருவிழாவினை முன்னிட்டார். இந்த போர்டு லைன விடுவோம். நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 40 ஜோடி காளைகள். முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே 20 ஜோடி காளைகள் பங்கேற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முத்தத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வேப்பங்குளம் முதலாவதாக, கார்பன்ராய கட்சி கார்தல் குளம் இணைந்து முதலாவதாக, இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு முத்துராமலிங்கம் சுதன் பேரூரா ஒளிநீதி கலையரசு காடமங்கலமா ராஜபாண்டி ஹோட்டலா நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 20 ஜோடி காளைகள். அந்த பாறையினை காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சியில வெயில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா கண்ணாறு மூர்த்திதனை அரியநாச்சி அம்மன் துணாய் கிருஷ்ணதேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வெப்பங்குளம் தர்மராயர் டி கருதல் குளம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரி துத்தினத்த முத்தா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மகன் ராஜபாண்டி பாண்டிய நகர் மணியம்பலம் கண்ணமங்கலம் இணைந்து இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா முத்துராமலிங்கம் சுடன் பேரூர் நான்காவது வந்து கொண்டிருப்பது லட்சுமணன் கீழே செய்தலை வாரதன் கொக்கரசன் கோட்டை இணைந்து நான்காவதாக. 20 ஜோடி காலைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கண்ணாயிரம் மூட்டிதனை அரைநாட்டி அம்மன் துணாய் கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வெப்பங்குளம் தர்மர் நாயக்கர் டி கசல்குளம் இணைந்து முதலாவதாக.
மச்சான் நாலு தானே அது?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதன் ராஜபாண்டி பாண்டியநகர். கண்ணமங்கலம் மணியம்பலம் இணைந்து இரண்டாவதாக.
உள்ள கேப் பார்த்து நிப்பாட்டலாமா?
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது முத்துராமலிங்கம் சுதன் பேரூர் பக்கவாத்தியால்.
ஆ ஆ லெஃப்ட்டு
நான்காவது வந்து கொண்டிருப்பது செல்வன் லட்சுமணன் கீழ செய்தலை வாரதன் கொக்கரசன் கோட்டை இணைந்து நான்காவதாக. ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு
போட்டோம் போட்டோம்.
அப்படி கூப்பிடுங்க. பார்க்கல பின்னாடி அவங்க பேரை மட்டும் பாருங்க.
அந்த அந்த கூட்டத்தை தாண்டி போய் அந்த ரோலர் நிற்க, அதில் போய் நிற்க.
நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி வந்து நம்ம
ஃபுல்லாக லெஃப்ட் இறக்கிறு, ஃபுல்லாக லெஃப்ட் இறக்கிறு,
மாணிக்கப்பட்டி ஆடித்த ஜெயமுருகன் கடலாடி நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி போட்டு அப்படியே அப்படியே ஆப்பனூர் ராஜலிங்கமா சுத்தினத்த முத்தா, ஆப்பனூர் ராஜலிங்கமா சுத்தினத்த முத்தா.
ஃபுல்லாக லெஃப்ட்டு. ஆ
தலா தேங்க வந்து இப்படி
சரி போட்டோம்.
ஏய் கார் வருதுடா. கார் வருதுடா. கார் வருது.
ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்க்கிறார். அரியநாச்சி அம்மத்துடைய கண்ணார ஓட்டுகிறார். கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர்
பார்த்து போகணும். அப்படியே வச்சுக்க.
ராஜபாண்டி பாண்டியநகர் சிவகங்கை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து இரண்டாவதாக முத்துராமலிங்கம் சுதன் பேரூர் நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா?
அப்படியே போட்டேன்.
முத்துராமலிங்கம் சுதன் பேரூரா மதன் ராஜபாண்டிய பாண்டிய நகரா கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம்மா. அண்ணே நாலாவது வருது ராஜ்குமாரா. கந்தையன் அல்ல, கந்தையன் தான் ஓட்டுறாரு, கந்தையன் ஓடி இருக்காரு. போதிரு அதானே அண்ணே வண்டி அட்வான்ஸ் வச்சுருப்பீங்க போனே பெயரனே போய்ங்க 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 மாட்ட கணக்கு போங்க போங்க போங்க. நான்காவதாக கருப்பசாமி தேவர் பயப்படா மக்களார். டவுன் காரினே டவுன் காரி வருது, டவுன் மயிலை வருது, பேரு கொடுக்காத ஓட்டினாலும் மனுஷன்.
கொடி வந்துருக்குண்ணே, மெதுவாக வந்துருண்ணே. கொடி கொடி கொடி.
ராஜலிங்கம் கண்ணனே வார்த்தை கட்டிங்க, வார்த்தை கட்டிங்க, கண்ணனே வார்த்தை கட்டிங்க, வார்த்தை கட்டிங்க.
போ போ போ, தாண்டி போ போ போ, நீ போ.
போட்டு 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 அப்படியே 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 போட்டு போட்டு.
மாடு பிரிக்கல மட்டும் பார்த்து போனான்.
நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 20 ஜோடி காலை.
பார்த்து போனா மாடு பிரிப்பாங்க பிரிப்பாங்க, பார்த்து போய்க்க. போயிட்டு பிரிக்க. ஆ போயிரு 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 ஓடி.
ஒட்டிக்கிட்டே இருக்கு கால் வாங்குறாரு, கால் செவிட்டு போய் வாங்க மாட்டேங்கிறாரு. அடே பரிசு அறிவிக்க மாட்டேன், பரிசு அறிவிக்க மாட்டேன், வம்பா ஓடி மாட்டை செத்துறாரா.
பழுத்திட்டு உருண்டது இல்லை.
யாரு?
புரியல.
அண்ணே பந்தயம் என்ன 4 செட்டு பந்தயம் இருக்கிறேன், ஒரு செட்டு
பெருமை கால.
ஹலோ
பந்தயம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு 4 செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாரு, யாரும் போயிடாதியா.
ஹலோ,
தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் சர்பர் நாயக்கர் சி கரசல் குள்ள முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரி சுத்தினத்த முத்து துணை சாரிகளை வீடியோ வந்திருக்க பைக்கடி போட்டு ரைட்டை போட்டுமே.
5ல் வருது. ஆ சரி,
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா முத்துராமலிங்கம் சுதன் பேரூர். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மதன் ராஜவண்டி பாண்டிய நகர் கண்ணமங்கலம். நான்காவதாக சித்தர் தங்கச்சாமி சிங்கிலி வெட்டிய சுவிதா குட்டி கடம்பூர். ஐந்தாவதாக மாரிப்ப நாயகர் தெற்கு சீதாம்பட்டி. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது மாணிக்க பிரச்சனை ஆடிட்டர் ஜெயமுருகன் கடலாடி. நடந்து போட்டு லைட்டா போய்க்குமே. நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே 20 ஜோடி காளைகள், 5 ஜோடி காளைகள் தனியா.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதல் 4 இடங்களை பிடிப்பதற்கு 5 ஜோடி காளைகள் தனியா. சுத்திரத்த முத்தா ஆப்பூர் ராஜலிங்கமா வைப்ராமங்கலம் கண்ணனா சுத்திரத்த சூரப்படா. 4 தமிழகத்தின் தலை சிறந்தார். Right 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 right. Karuthakulam Soorappana சுத்தினத்த முத்தா வைப்ராமங்கலம் கண்ணனா ஆப்பூர் ராஜலிங்கமா. வைப்ராமங்கலம் 20 ஜோடி காளைகள் பங்கேற்ற பந்தயத்தில் 4 ஜோடி காளைகள் 4 பரிகளுக்கு பின்னி பிணைந்து முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் அரியநாச்சி அம்மன் துணை கண்ணாயிரம் மூஞ்சி துணாய் வீடியோ விடுகிறேன். கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் தர்மர் நாயக்கர் டி காசல் குளம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரி சுத்தினத்த முத்து துணை சாரி கலாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா முத்துராமலிங்கம் சுதன் பேரூர். முத்துராமலிங்கம் சுதன் பேரூர் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரி பயப்பிராமங்கலம் கண்ணால். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சித்தர் சந்திச்சாமி சிங்கிலி வெட்டி.
போட்டா போட்டா.
மாரியப்ப நாயக்கர் தெற்கு சீதாம்பட்டி சுவிதா குட்டி கடம்பூர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மதன் ராஜபாண்டி பாண்டிய நகர் மணியம்பலம் கண்ணமங்கலம் இணைந்து நான்காவதாக. 4 இடங்களை பிடிப்பதற்கு 4 ஜோடி காளைகள் கொட்டி எடுப்பதிலிருந்து பின்னி பிணைந்து முதலிடத்தை பிடிப்பதற்கா சுத்தினத்த முத்தா பயப்புராமங்கலம் கன்னடா கருதல் குளம் சூரப்படா ஆப்பனூர் ராஜலிங்கமா செல்வனூர் மாரி முத்தா. 5 ஜோடி காளைகள் 4 பரிசுகளுக்கு அருமையான போராட்டம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
கொட்டி எடுப்பதிலிருந்து யார் யாரும் மிச்சம் வைக்கலனே. அருமையான ஓட்டு, இதுவரை யாரும் மறைக்கல. அருமையான ஓட்டு. வீடியோ ஓட்டி வந்துருங்க போட்டுமே. டிரைவரனே பைக் டிரைவரனே லைட்டா மூவ் பண்ணிக்க, லைட்டா மூவ் பண்ணிக்க. நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 20 ஜோடிட்டார். ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி சிவகங்கை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா கடுமையான போராட்டம். மாவட்டத்துக்கு ஒரு மாடா. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வெப்பங்குளம் தார்மால் நாயக்கர் டி காசல் கொள்ள முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி துத்திரத்த முத்து துணை சாரதி கலாய். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்துராமலிங்கம் சுதன் பேரூர் இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி பைப்புராமங்கலம் கண்ணார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சித்தர் தங்கச்சாமி சிங்கிலிவெட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு சீக்காம்பட்டி சுவிதா குட்டி கடம்பூர் இணைந்து மூன்றாவதாக. நான்காவது வந்து கொண்டிருப்பது மதன் ராஜபாண்டி பாண்டியநகர் கண்ணமங்கலம் இணைந்து நான்காம் மணியம்பலம் கண்ணமங்கலம் பயப்புரமங்கலம் கன்னடா சுத்தினத்த முத்தா கருதல் குலம் பூரம் சூரப்படா ஆப்பனூர் ராஜலிங்கம்மா.
போட்டா போட்டா.
4 இடங்களை பிடிப்பதற்கு 4 ஜோடி தலைவர் கொட்டி எடுக்கிறது. தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் இடத்தினை தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் நாட்டின் உரிமையாளர் கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் தர்மநாயக்கர் டி காசல்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக முத்துராமலிங்கம் சுதன் பேரூர் இரண்டாவதாக. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சித்தர் தங்கசாமி சிங்கிலி வெட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு சீதாம்பட்டி சுவிதாபட்டி
ஓரத்தில் ஓரத்தில் விடு, ஓரத்தில் விடு. எங்க?
நான்காவதாக மதன் ராஜபாண்டி பாண்டியநாதர் கண்ணமங்கலம் மணியம்பலம் கண்ணமங்கலம். முதல் பரிசை தருகின்ற காளைகள் தர்ம நாயக்கர் சி கரிசல் குளம் கிருஷ்ண நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வெப்பங்குளம். இரண்டாவது பரிசை தருகின்ற காளைகள் முத்தாரமணி சுதன் பேரூர். மூன்றாவது பரிசை தருகின்ற காளைகள் சித்தர் தங்கசாமி சிங்கிலி வெட்டி கடம்பூர். நான்காவது.